வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னாலே அது பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் உணவுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை காரணமாக இருப்பது உணவுதான். அப்ப சரியான உணவை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் சமைத்து சாப்பிட்டால் அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்பில் ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று அழைக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும், நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளை கொண்டும், நமது வீட்டுக்கு அருகாமையில் மற்றும் சுற்றி உள்ள மூலிகை செடிகள், கொடிகள், வேர்கள், பட்டைகள், இலைகளை கொண்டும் நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல உண்டாகி இருக்கின்ற நோய்களுக்கு இந்த கசாயத்தை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய அந்த கசாயம் எந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு உதவக்கூடியது என்றால், உள்நாக்கு வளர்ச்சி, டான்சில் என்று சொல்வார்கள் இல்லையா, உள்நாக்கு வளர்ச்சி. நிறைய பேர்த்துக்கு உள்நாக்கு வளர்ச்சி ஏற்பட்டு சில பேர் அதை அறுவை சிகிச்சை செய்து எடுத்து விடுவார்கள். அந்த உள்நாக்கு வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய கரைக்கக்கூடிய ஒரு கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயம். அப்ப இந்த உள்நாக்கு வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கு முக்கிய பொருளாக இருக்கக்கூடியது தூதுவளைக்கீரை. அப்ப இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா தூதுவளைக்கீரை அதிமதுர கசாயம். தூதுவளைக்கீரை அதிமதுர கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளை தீர்க்கக்கூடியது என்று சொன்னோம்? உள்நாக்கு வளர்ச்சி, டான்சில் குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கசாயம். எல்லாத்துக்குமே தெரியும் தூதுவளை, நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு அற்புதமான காயக்கல்ப மூலிகையில ஒரு கீரை எது என்று கேட்டால் அது தூதுவளை தான். கபத்தை, அதாவது இதனுடைய தன்மை என்னவென்று பார்த்தால் உடம்புக்கு வெப்பத்தை உருவாக்கக்கூடியது, கோழையை அகற்றக்கூடியது, மனிதனுடைய உடம்பிற்கு உரமாக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்ததுதான் இந்த தூதுவளை கீரை. இந்த தூதுவளை கீரையை வைத்து இன்றைக்கு நாம் கசாயம் செய்ய போகின்றோம். அந்த தூதுவளை கீரை அதிமதுர கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை கீரை 10, அதாவது ஒரு கைப்பிடி அளவு. தூதுவளை கீரை ஒரு கைப்பிடி அளவு, அதிமதுரம் ஒரு 10 கிராம், சித்தரத்தை ஒரு 10 கிராம், சுக்கு ஒரு 10 கிராம். இந்த நாலே நாலு பொருள் தான் தேவை. என்னென்ன தேவை? தூதுவளை கீரை ஒரு கைப்பிடி அளவு, அதிமதுரம் ஒரு 10 கிராம், சித்தரத்தை ஒரு 10 கிராம், சுக்கு ஒரு 10 கிராம். இந்த 4 பொருளை எடுத்தாச்சா? இப்போ இந்த 4 பொருளை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து தூதுவளைக்கீரையை எடுத்து ஆய்ந்து அந்த பாத்திரத்தில் போட்டு அதில் அந்த 10 கிராம் அளவுக்கு அதிமதுரத்தையும் சித்தரத்தையும் போட்டு 10 கிராம் அளவுக்கு நாம் சுக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த சுக்கை மேல் தோலை சீவி ஒன்றிரண்டாக தட்டி அதனையும் பாத்திரத்தில் போட்டு, இப்போ என்னென்னத்தை போட்டோம் பாத்திரத்தில்? ஒரு கைப்பிடி அளவு தூதுவளைக்கீரை, அதிமதுரம், சித்தரத்தை, சுக்கு மேல் தோல் நீக்கி பாத்திரத்தில் போட்டு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்ற வேண்டும். 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 200 மில்லி அளவாக சுண்ட வைக்க வேண்டும். அப்போ 750 மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி 200 மில்லி அளவிற்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இப்போ கசாயம் செய்யக்கூடிய முறை என்ன? பாத்திரத்தில் தூதுவளைக்கீரை, அதிமதுரம், சித்திரத்தை, சுக்கு இதெல்லாம் போட்டு 750 மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி 200 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். புரிஞ்சிருச்சா? இப்போ இந்த கசாயத்தை யார் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இது அருமருந்தாக திகழப் போகிறது என்று கேட்டால், உள்நாக்கு வளர்ச்சியினால் துன்பப்படும் பொழுது, டான்சில் என்று சொல்லக்கூடிய உள்நாக்கு வளர்ச்சியினால் ஒருவர் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த கசாயத்தை தயார் செய்து, ஒரு வேளை தயார் செய்தால் போதும். காலை வேளையிலேயே இந்த தயார் செய்து வைத்துக்கொண்டு அந்த 200 மில்லி அளவிற்குண்டான கசாயத்தை 3 பாகமாக பிரித்து காலை, மதியம், இரவு என 3 வேளையும் சாப்பாட்டிற்கு முன்னாடி, காலை, மதியம், இரவு என 3 வேளையும் சாப்பாட்டிற்கு முன்னாடி குடித்துக்கிட்டு வரணும். எத்தனை நாள் குடிச்சா இந்த தொண்டை உள்நாக்கு வளர்ச்சி கரையும் என்றால் 7 நாட்கள். 7 நாட்கள் முதல் 10 நாட்கள் வரை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 3 வேளை வீதம் 7 முதல் 10 நாட்கள் குடித்து கொண்டு வந்தால் அந்த உள்நாக்கு டான்சில் என்று சொல்லக்கூடிய உள்நாக்கு வளர்ச்சி முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்க அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுங்கிற அவசியமே கிடையாது. அற்புதமான இந்த ஒரு தூதுவளை கீரையை கொண்டு செய்த கசாயத்தை இந்த டான்சில் குறைபாடு உள்ளவர்கள் டான்சினால் உள்நாக்கு வளர்ச்சியினால் துன்பப்படும் பொழுது இந்த கசாயத்தை தயார் செய்து சாப்பிட்டு பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் நீங்கள் இதனை தெரியப்படுத்துங்கள். ஓகேங்களா? மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு பொருட்களை கொண்டு எளிய முறையில் கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி.